வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? பெனிட்டோ ஆண்ட்ரியா முசோலினி, இந்த பேரை கேட்டாலே சும்மா அதிரதில்லை அப்படின்னு சொன்ன மாதிரி 1922வது வருஷத்திலிருந்து 1945வது வருஷம் வரைக்கும் இத்தாலி நாட்டில் முசோலினியின் பேரை தவிர வேற ஒரு பேரையும் சொல்லக்கூடாது. முசோலினியை கிட்டத்தட்ட கடவுளாவே பாவிக்கணும் அப்படின்னு சொல்லி முசோலினி ஆணையிட்டார். கடவுள் வாழ்த்து அது இறைவனுக்காகலாம் பாடக்கூடாது, முசோலினியை பற்றிய வாழ்த்து தான் பாடணும். அதுக்கப்புறம் அது இத்தாலி நாட்டுக்கான வாழ்த்து, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எந்த செயலை எடுத்தாலும் பெயர் இத்தாலிக்கும் தனக்கு மட்டுமே வர வேண்டும் என்று உத்தரவிட்டு வாழ்ந்தவர் அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாம். ஒரு அற்புதமான இளைஞன் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய தந்தை தச்சு தொழிலாளி, தச்சர். ஆனா என்னைக்குமே அந்த பட்டறையில் அவர் பெரும்பாலான நேரத்தை அவர் செலவிட்டதே இல்லை. பெரும்பாலும் அவர் செலவிட்டது டீக்கடை பெஞ்சுகள்ல மட்டும்தான். சோசியலிச சிந்தனைகளை பற்றி பேசணும்னு சொன்னா அவர் தச்சர், ஆனா பட்டறையில செலவிட்டதை விட அந்த சிந்தனை என்னும் பட்டறையில் டீக்கடை பெஞ்சில் அமர்ந்து அதிகமாக அவர் பாடுபட்டார். இந்த சிந்தனையை தன்னுடைய மகன் முசோலினிக்கும் சொல்லிக் கொடுத்தார். சோசியலிசம் என்றால் என்ன என்பதை அவர் கற்றுக் கொடுத்தார். இத்தாலியினுடைய இணைப்பிற்கு காரணமாக இருந்த Garibaldi, Count Cavour, Joseph Mazzini, இரண்டாம் விக்டர் இமானுவல் போன்ற தலைவர்களை பற்றி அதிகம் சொல்லிக் கொடுத்தார் அவர். முசோலினியின் தாயார் ஒரு பள்ளி ஆசிரியை. அவர்தான் தன் உழைப்பின் மூலம் வந்த சொற்ப பணத்தில் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தார். பல நேரங்களில் உணவுக்காகவெல்லாம் அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார். ஆனால் தன்னுடைய அடுத்த கட்ட முயற்சிக்காக ஒரு சூழ்நிலையில் முசோலினி பணம் கேட்கும் பொழுது எப்படி கொடுத்தார் என்றெல்லாம் தெரியாது. ஆனால் அம்மாவிடம் கேட்டால் பணம் கிடைக்கும் என்று கேட்டார். தன் ஒரு மாத சம்பளத்தை சுவிட்சர்லாந்து செல்லப் போகிறேன் என்று எனக்கு பணம் தேவை என்று முசோலினி கேட்ட பொழுது உடனடியாக கொடுத்து அனுப்பினார். பல பல சூழ்நிலைகளில் நம் இந்திய நாட்டில் தாலியை அடகு வைத்தாவது பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், பிள்ளைகளுடைய உயர்வு இருக்க வேண்டும் என்று பெரும்பாலான தாய்மார்கள் நினைக்கிறார்கள்.
தாய் என்றால் செவிலித்தாய், வாடகைத்தாய், எத்தனையோ வகைகளில் தாய் இருக்கலாம். ஆனால் அம்மா என்பவர் பிள்ளை பெற்றவர்கள் மட்டும்தான் அம்மாவாக இருக்க முடியும் என்று மரியாதைக்குரிய எழுத்தாளர் வலம்புரி ஜான் அவர்கள் சொல்வார். ஸோ அந்த வகையில் இந்திய திருநாட்டில் பல்வேறு அம்மாக்கள் தங்களுடைய பிள்ளைகளினுடைய உயர்விற்கு என்னவெல்லாம் தந்து தியாகம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் வழங்குகிறார்கள். அப்படித்தான் முசோலினிக்கும் ஒரு அழகான அம்மா. முசோலினி ஒரு இளமை காலத்தில் யாரிடம் வேண்டுமானாலும் சண்டையிட வேண்டும், என்ன காரணம் என்றெல்லாம் தெரியாது. தான் உடல் பாகுவோடு இருப்பதாகவும் தன்னுடைய வீரம் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவும் எதற்கெடுத்தாலும் சண்டையிட்டுக் கொண்டே இருப்பார். ஆசிரியர்கள் கண்டித்து பார்ப்பார்கள், முடிந்தால் பள்ளியிலிருந்து துரத்துவார்கள். துரத்துவார்கள் என்றால் வெளியேற்றுவார்கள், டிசியை கொடுத்து வெளியேற்றுவார்கள். இப்படியெல்லாம் பல பள்ளிகளை கடந்து முடிவில் பள்ளி, கல்லூரியில் தொடர்ந்து ஒரு கல்லூரியில் எல்லாம் அவர் படித்ததில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக கொஞ்சம் கொஞ்சமாக படித்து ஒரு வழியாக பட்டமும் பெற்ற பின்பு வேலை இல்லை என்ற பிரச்சனை தொடர்ந்து வந்தது அவரை. இதற்கிடையில் இளமைத்துவத்திற்கு மருந்தாக இருக்கக்கூடிய அல்லது தீனியாக இருக்கக்கூடிய என்னென்ன கேடு தொடர்பான செயல்கள் எல்லாம் செய்யக்கூடாதோ அவை அத்தனையையும் முசோலினி செய்து முடித்தார். தன்னுடைய 17வது வயதிலிருந்து காம வலைக்குள் விழுந்தார். பல்வேறு தேவையில்லாத விடுதிகளுக்கு செல்ல ஆரம்பித்தார். என் அன்பான வருங்கால மனைவியே என்று ஒவ்வொரு பெண்ணையும் சொல்ல ஆரம்பித்தார். சோ இவ்வாறு காதல் வயப்படுத்தி காம வலைக்குள் விழுந்து தன்னுடைய வாழ்வும் சீரழிந்து போய்விடுமோ என்ற நேரத்தில் கொஞ்சம் திசை மாறி புத்தகம் எல்லாம் படிக்க ஆரம்பித்த பின்பு சோசியலிச கருத்துக்கள் அவருக்கு முறைப்படி நிறைய தெரிய ஆரம்பித்த பின்பு அத்தகைய சூழ்நிலையிலிருந்து மாறி ஏதாவது ஒரு பள்ளியில் ஒரு ஆசிரியர் பொறுப்பு கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று பள்ளி பள்ளியாக தேடுகிறார். ஆனால் எந்த பள்ளியும் தர மறுக்கிறார்கள். ஒரு பள்ளி அவருக்கு ஆசிரியர் பணி தந்தது. மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறார். மாணவர்கள் கொஞ்சம் அடங்க மறுக்கிறார்கள்.
இருந்த போதிலும் பள்ளியில் இருக்கக்கூடிய மூத்த ஆசிரியர்களின் அரவணைப்பின் பேரில் அவர் பள்ளியில் தொடர்ந்து செயல்படுகிறார். ஒரு நாள் மாலை வேளையில் முசோலினி சாலை வழியே நடந்து செல்லும் பொழுது அங்கு என்னப்பா கூட்டம் என்று கேட்கிறார். ஒருவர் சொல்கிறார், மிகப்பெரிய சிந்தனையாளன் கரிபால்டியின் புகைப்படம் இங்கே திறக்கப்படவிருக்கிறது, அதற்கான ஆயத்த பணிகள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆகவேதான் இங்கே கூட்டம் கூடுகிறார்கள், இன்னும் சில மணித்துளிகளில் இங்கே கூட்டம் நடைபெறும் என்று சொல்கிறார். கரிபால்டியின் புகைப்படம் திறப்பு விழாவா? அப்படி என்றால் நானும் அதில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் என சொல்லி அந்த இடத்திற்கு செல்கிறார். விழா ஏற்பாட்டாளர்களில் ஒருவர் அங்கே வந்து, முசோலினி தானே நீங்கள், எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும், உங்களை பற்றியெல்லாம் நாங்கள் நிறைய தெரிந்து வைத்திருக்கிறோம், கரிபால்டியை பற்றி உரை நிகழ்த்துவதற்காக நாங்கள் ஒருவரை அழைத்தோம், அவர் வரவில்லை, என்னவென்று எங்களுக்கு முன்னெச்சரிக்கை தகவல் அனுப்பவும் இல்லை, புகைப்படத்தை திறந்து வைத்துவிட்டு கூட்டம் நிறைவானது, அனைவரும் கலைந்து செல்லலாம் என்று எங்களால் சொல்ல இயலாது, யாராவது கரிபால்டியை பற்றி பேச வேண்டும், நீங்கள் எங்களுக்கு ஒரு 5 நிமிடங்கள் மட்டும் கரிபால்டியை பற்றி பேசினால் நலமாயிருக்கும் என்று சொன்னார். முசோலினி உடனே எந்த ஹெசிடேஷனும் இல்லாமல் ஒத்துக்கொண்டார். போனார் முசோலினி. 1.5 மணி நேரம் பேசினார். தான் தந்தையிடம் கற்றதை, புத்தகங்கள் வழியே கற்றதை, ஹரிபால்டியினுடைய கருத்துக்களை பெய்யென பெய்யும் மழை என்று சொல்லும் வண்ணம் அவருடைய நாவிலிருந்து வார்த்தைகள் வடிவில் அருவியாய் வந்து கொட்டிற்று கருத்துக்கள். முசோலினிக்கு புகழ் கூடியது. ஆனால் அந்த நேரத்தில் வளர்ந்து வந்த பேச்சாளர்கள் இவருடைய இளமைக்கால செயல்பாடுகள், குறும்புத்தனங்களை அத்தனையும் சொல்லி இவர் புகழின் உச்சிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்கு ஒரு தடைக்கல்லை அமைத்தார்கள். விளைவு என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட குறும்புத்தனங்களை எல்லாம், கொடுமையான செயல்களை எல்லாம் செய்து முடித்த ஒருவன் எங்கள் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுவதற்கு தகுதி இல்லை என சொல்லி முசோலினியை வெளியே அனுப்பியது பள்ளி நிர்வாகம். ஆக ஒரு பேச்சு பேசியதற்காக தன் வேலையை இழந்தவர் முசோலினி. இப்படியெல்லாம் பல்வேறு சூழ்நிலைகளை கடந்து சோசியலிச கட்சியில் சேர்ந்து அவர் உழைக்கிறார். நாள்தோறும் உரை நிகழ்த்துவது அவருடைய வழக்கமாக இருக்கிறது. எங்கே கூட்டமானாலும் முசோலினிக்கு ஒரு இடம் இருக்கும். அவர் பேசுவார். முசோலினி என்ன பேசப் போகிறார் என்று தெரிந்து கொள்வதற்காகவே நிறைய பேர் அந்த கூட்டங்களுக்கு வருவார்கள். அதற்காகவே பல நேரங்களில் ஆட்களும் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள்.
நான் படித்து வியந்து போயிருக்கிறேன். பல்வேறு சம்பவங்கள் முசோலினியின் வாழ்க்கையில் நடைபெற்றது. இன்று இந்திய அரசியலில் அப்படியே பிரதிபலிக்கிறது. வரலாறு திரும்பும் என்று சொல்வார்கள் அல்லவா? பல்வேறு சம்பவங்கள் முசோலினியின் வாழ்க்கையில் அல்லது முசோலினி வாழ்ந்த காலகட்டத்தில் முசோலினியால் அல்லது முசோலினியோடு சம்பந்தப்பட்டவர்களால் அரங்கேற்றப்பட்ட அத்தனை செயல்களும் இந்திய அரசியலிற்கு அப்படியே சால பொருத்தமாயிருக்கிறது. இன்றைய சூழலில் நடந்து கொண்டிருப்பவை அனைத்தும் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு நடந்ததாகவே இருக்கிறது. முசோலினி சோசியலிச கட்சியில் வளர்ந்து வருகிறார் என்று சொன்னேன். அவருடைய வளர்ச்சியின் பொருட்டு அவந்தி என்ற பத்திரிகையினுடைய மூத்த ஆசிரியர் பொறுப்பு அவருக்கு வழங்கப்படுகிறது. சோசியலிச கட்சியினுடைய மிகச்சிறந்த பத்திரிகை அவந்தி. அதை பல நேரங்களில் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துகிறார் முசோலினி. சில நேரங்களில் கட்டுரைகள் எழுதி தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் அதை பயன்படுத்திக் கொள்கிறார். முசோலினியினுடைய எழுத்துக்கள் இன்று என்னவாக இருக்கும் என்று அதை தேடி தேடி படிக்கக்கூடிய கூட்டம் அதிகமாகிக் கொண்டே சென்றது. முசோலினிக்காகவே அந்த பத்திரிகையை வாங்கினார்கள். ஆசிரியராக இவர் பொறுப்பேற்கும் பொழுது ஒரு நாளைக்கு 20,000 பத்திரிகைகள் மட்டுமே விற்று தீர்ந்தன. ஆனால் முசோலினி பதவியேற்று அந்த பத்திரிகையை திறம்பட செயல்பட நடத்திய பின்பு ஒரு சில மாதங்களிலேயே அந்த பத்திரிகை ஒரு நாளொன்றுக்கு 1,14,000 பத்திரிகைகள் விற்க ஆரம்பித்தது. ஆக அப்படியும் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. 1914ஆம் ஆண்டில் அவந்தி என்னும் பத்திரிகையில் முசோலினி இந்த முதல் உலகப் போரில் இத்தாலி நிச்சயம் பங்கேற்க வேண்டும் என்று எழுதினார். சோசியலிச கட்சியினர், சோசியலிசம் பேசும் முசோலினி அவர்கள் நம் கட்சிக்கு விரோதமான கொள்கைக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுகிறீர்கள், இத்தாலி ஒரு காலமும் முதல் உலகப் போரில் ஈடுபடக்கூடாது என்பதுதான் நம் கட்சியினுடைய கொள்கை, ஆனால் நீங்கள் இதை ஆதரித்து எழுதுகிறீர்களே என்று சொன்ன பொழுது, இத்தாலி உயர வேண்டும், இத்தாலி தான் ஆள வேண்டும் உலகை, ஆகவே என் கொள்கை அதுதான் என்று சொன்னார் முசோலினி. ஏனென்றால் ஆரம்பத்தில் முசோலினி தன்னுடைய பள்ளி பருவ நாட்களில் நோட்டில் அனைத்திலும் ரோம் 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 என்று எழுதி வைத்திருந்தார். ஒரு கட்டத்தில் அவர் படிப்பதற்காக வைத்திருந்த மேஜையின் மீது கூட மிக வலிமையாக கூர்மையான கத்தியினால் ரோம் என்று எழுதி அதை செதுக்கி வைத்திருந்தார். அப்படி என்றால் முசோலினியினுடைய மன வலிமை எவ்வளவு ரோமை நோக்கி செல்ல வேண்டும் என்பது எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை நாம் அதில் புரிந்து கொள்ள முடியும். ஆசிரியர் வந்து கேட்கிறார், ஏனப்பா இப்படி எழுதி வைத்திருக்கிறாய் என்று கேட்ட பொழுது முசோலினி சொல்கிறார், ஒரு காலத்தில் ரோம் சாம்ராஜ்யம் உலகை ஆண்டது, ஆனால் இடைக்காலத்தில் தொய்விழந்தது. மீண்டும் அது வலிமை பெற வேண்டும். இத்தாலி உலகை ஆள வேண்டும். நாட்டிற்காக மட்டுமே எல்லாம் நடக்க வேண்டும். நாட்டிற்கு வெளியே எதுவும் இல்லை. நாட்டுக்காக மட்டுமே உயிர் மூச்சு என்று சொன்னார். அந்த ரோமை நோக்கி நான் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் என் மனதிற்குள் நான் ரோம் ரோம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். அதை நான் பார்க்கும் இடங்கள் எல்லாவற்றிலும் ரோமை நோக்கியே என் மனம் இருக்கிறது என்பது எனக்கு அடிக்கடி உணர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக நான் இப்படி செதுக்கி வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்படித்தான் நினைத்தார். இத்தாலி முதல் உலகப் போரில் பங்கேற்றது. இராணுவத்தில் சேர்ந்தார். பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வெடிகுண்டு பட்டது. அவர் உடம்பில் எல்லாம் பயங்கர காயம் ஏற்பட்டது. மருத்துவமனையில் இருக்கிறார். நண்பர்கள் வந்து கேட்கிறார்கள், உங்களுக்கு உரை நிகழ்த்த தெரியும், ஏனென்றால் நீங்கள் வளர்ந்து வந்ததில் 90% உரையின் மூலம் மட்டும்தான் நீங்கள் மற்றவர்களை, உங்கள் ஆதரவாளர்களை நீங்கள் கவர்ந்திருக்கிறீர்கள். ஆக உங்களுக்கு உரை நிகழ்த்த தெரியும், பத்திரிகை நடத்த தெரியும், இராணுவம் தெரியும், எல்லாம் தெரியும், ஒரு கட்சி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதும் தெரியும். ஆகவே நீங்கள் ஒரு கட்சி தொடங்கினால் என்ன என்று சொன்ன பொழுது பாசிசம் என்ற ஒரு கட்சியை தொடங்குகிறார். பக்கபலமாக நண்பர்கள், ஆதரவாளர்கள், முக்கியமாக பாசிஸ்டுவாதிகள் என்று சொல்லி ஒரு கூட்டம் அவருக்காகவே தயாராக இருக்கிறது. ஓவ்ரா என்ற ஒரு ரகசிய காவற்படை ஒன்று இருக்கிறது. மக்கள் முசோலினியை டியூஸ் என்றுதான் அழைக்கிறார்கள், தலைவரே என்றுதான் அர்த்தம். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முசோலினி 1919ஆம் ஆண்டு பாசிச கட்சியை தொடங்கி அதன் பின் வளர்ந்து வருகிறார். அதனுடைய வளர்ச்சியினுடைய வெளிப்பாடு என்னவெல்லாம் நிகழ்ந்தது என்பதை அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி.